ஹாய், இன்னைக்கு எங்க கிளம்பிட்டோம்னா எங்க அம்மா வீட்டுக்கு கூழ் ஊத்துறதுக்கு கிளம்பியிருக்கோம். இப்போ நம்ம போறது, அங்க போய் சாமி கும்பிடுறது எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். தம்பி தான் வந்து கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. ஸோ பரனூர் டோலுக்கு அப்புறமா முட்டை மிட்டாய் இருக்கும். எப்போ நாங்கள் க்ராஸ் பண்ணாலும் அங்கே நாங்கள் அந்த முட்டை மிட்டாய் வாங்கிட்டு தான் போவோம். ஸோ அப்படியே வாங்கிட்டு ஒரு குட்டி பர்ச்சேசிங்காக போட்டுட்டு வீட்டுக்கு போயிட்டோம். ஃப்ரைடே ஈவினிங் அம்மா சாமி கும்பிட்றதுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. போன உடனே ஃபஸ்ட்டு சாமி கும்பிட்டு நல்லா சாப்பிட்டு அன்றைக்கி நைட் ரெஸ்ட் எடுத்தாச்சு. நாளைக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத அப்படியே தொடர்ந்து வீடியோவில் கண்டினியூ பண்ணுறோம். குட்டி செம்மையாக என்ஜாய் பண்ணாங்க.
யாரு அக்காவா?
எங்கள் அம்மா வீட்டோட குட்டி ஹோம் டூர் பார்க்கலாமா? ஆக்சுவலாக இதான் எங்கள் அம்மா வீடு. ஸோ ஓட்டு வீடு தான். இந்த ஸ்ட்ரீட்லேயே பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வீடு மட்டும்தான் ஓட்டு வீடு. ஸோ பக்கத்தில் எல்லா பில்டிங்ஸ் ஆயிடுச்சு. ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் வீடு மட்டும்தான் ஓட்டு வீடாக இருந்துச்சாம். மிச்சது எல்லாமே குடிசை வீடாக இருந்துச்சாம். ஆனால் எல்லாமே இப்போது பில்டிங் ஆகிடுத்து. எங்கள் வீடு மட்டும் ஓட்டு வீடாகவே இருக்குது. ரொம்ப எங்கள் தாத்தா கட்டின வீடு. ஸோ ரொம்ப பழசு. டெமாலிஷ் பண்ணிவிட்டு கட்டணும் அப்படிங்கிற பிளான் இருக்குது. நம்ம வீடு சூப்பராக இருக்கும், குளு குளு குளுன்னு இருக்கும். ஸோ ஓடெல்லாம் ஒழுவுறதுனால மேலே ஃபுல்லாக பேனர் ஷீட் போட்டு வச்சுருக்காங்க. கீழே அப்படியே பார்த்தோன்னா எங்கள் வீட்டில் கோதுமை காய வச்சுருக்காங்க. வாங்க அப்படியே உள்ளே போகலாம். இங்கே பாருங்கள் திண்ணை. ஸோ அப்போ எல்லார் வீட்லேயுமே திண்ணை வச்சு இருக்கோம். ஸோ எல்லோரும் வந்துட்டு இப்போ ரோட்டில் போகிறவங்களாம் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னா திண்ணையில் வந்து உட்காந்துட்டு போவாங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்காக திண்ணை. அப்படியே உள்ளே வந்தோன்னா ஹால். ஸோ அதில் லெஃப்டில் உள்ளே போனோன்னா ரூம் இருக்குது. ஸோ அதில் பெட்டாக இருக்குது, 2 பீரோஸ், டிவி. இங்கே பாருங்கள் மேலே என் தம்பி ஃபோட்டோ. இது வந்து அவனுக்கு 5th month இருக்கும்போது எடுத்த ஃபோட்டோ இது. அப்படியே பார்த்தீங்கன்னா இது நான் வந்து 9th standard படிக்கும்போது பக்கத்தில் என் தம்பி, என் சித்தி பசங்க 2 பேர், ஹரிஷ், லோகேஷ். இது லாஸ்ட் வீடியோலே பார்த்துருப்பீங்க. எங்கள் ஆயா, தாத்தா, மாமா, எங்கள் அம்மா, என் 2 சித்திஸ் இருக்க ஃபோட்டோ. அடே இங்கே பாருங்க மேலே ஓடலாம். ஸோ அப்படியே போகணுன்னா கிச்சன். டுடே லன்ச் ப்ரிப்பேர் ஆகிட்டுருக்கு. ஸோ தேங்காய் பால் சாதம், அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு சேப்பங்கிழங்கு வறுவல். அப்படியே ஆப்போசிட் டேர்ன் பண்ணோன்னா பூஜாரை. ஆக்சுவலி எங்கள் அம்மா பயங்கரமாக சாமி கும்பிடுவாங்க. நான் ஏதோ கொஞ்சம் கும்பிட்றேன் அப்படின்னா அது எங்கள் அம்மா கிட்டேருந்து வந்தது தான். ஸோ அவங்க நிறைய சாமி கும்பிடுவாங்க, எல்லா சாமியும் கும்பிடுவாங்க, பார்த்து பார்த்து செய்வாங்க. இந்த சாமிக்கு இது செய்யணும், இந்த சாமிக்கு இப்படி தான் கும்பிடணும் அப்படின்னு. ஸோ எங்கள் அம்மா கிட்டேருந்து எனக்கு வந்த பழக்கம் தான், இப்படி தான் சாமி கும்பிடணும் அப்படின்னு.
ரொம்ப அழகாக அதை மெயின்டைன் பண்ணுவாங்க. நிறைய பூஜை சாமான் இருக்கும். ரொம்ப அழகாக அதை மெயின்டைன் பண்ணுவாங்க. இதான் எங்கள் பூஜை அறை. என் அம்மா அப்பா வந்து கல்யாணம் ஆன போது எடுத்த ஃபோட்டோவா, அந்த இயர் எடுத்த ஃபோட்டோ இது. அப்படியே பார்த்தீங்கன்னா இது வந்து கரெக்டாக தெரியுதான்னு தெரியல, லைட்டு வெளிச்சத்தில் விசிபிளாக இல்லை. ஆனால் இது 25th year எங்கள் அம்மா அப்பாவுக்கு செலிப்ரேட் பண்ணும்போது அப்போ எடுத்த ஃபோட்டோ இது. இப்படி இருந்தேன்னா இப்படி ஆயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி. இது வந்து என் தம்பி ஒர்க் பண்ணுற டேபிள். ஸோ அவரோட லேப் வச்சு அவர் இங்கே தான் ஒர்க் பண்ணுவார். அப்படியே மேலே பார்த்தீங்கன்னா சம் செலிப்ரிட்டிஸாக இருப்பாங்க. இதை நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன்ல, தம்பி தான் ஃபஸ்ட்டு யூடியூப் ஸ்டார்ட் பண்ணாங்க. அவங்க தான் யூடியூபர். ஸோ அவங்களோட வீடியோஸ்லாம் வந்து இங்கேருந்து தான் எடுப்பாங்க. இதான் அவங்களோட பேக்ரவுண்டு. ஸோ இங்கேருந்து தான் எடுப்பாங்க. அவங்களோட ஃபேவரெட்டு அப்படிங்கிறவங்களெல்லாம் அவங்க பேனர் மாதிரி அடித்து பின்னாடி பேஸ்ட் பண்ணி வச்சுருக்காங்க. இதான் அவங்களோட பேக்ரவுண்ட். இங்கேருந்து தான் அவங்களோட வீடியோஸ்லாம் போடுவாங்க. ஆக்சுவலாக பாருங்கள், மைக்லாம் தலைவர் வச்சுருக்காரு. நான் இப்போ என்ன பண்ணுறேன்னா, இப்போ கொஞ்சம் ஒர்க்கில் பிஸியாக இருக்கிறதுனால அவன் ஒழுங்காக வந்து வீடியோஸில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. அதனால ஏன் தம்பி உனக்கு நான் ஸ்டாண்ட் எடுத்துகிட்டு போகிறேன், நான் மைக் எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு இப்போ ஒன்று ஒன்றுத்தையும் நான் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன். ஸோ ஸ்டாண்ட் எடுத்துகிட்டு போயாச்சு. அடுத்து மைக் தான், அதையும் தூக்குவோம். அப்புறம் இந்த டெடி பாருங்கள். இந்த டெடி வந்து என் தம்பி ஃபைனல் இயர் காலேஜ் டூர் கூப்பிட்டு போகும்போது ஊட்டிலேருந்து வாங்கிட்டு வந்தது. ஸோ எனக்கு பிங்க் கலர் தான் பிடிக்கும் அப்படின்னு வாங்கிட்டு வந்தான். உனக்கு தான் அப்படின்னு சொன்னான். ஆனால் நைட்டெல்லாம் இது கூட தான் தூங்குவான். எனக்கும் அவனுக்கும் செம்மையாக சண்டை வரும். டேய் எனக்கு தான்டா வாங்கிட்டு வந்தேன், என்கிட்ட குர்றா உன்கிட்ட குர்றா அப்படின்னு சொல்லி செம்மையாக அடிச்சுக்குவோம் ரெண்டு பேரும். சிப்ளிங்ஸ் கூட இருக்க லைஃப் வேறு தனி, செம்ம என்ஜாய்மெண்ட். இப்போ ரெண்டு பேருமே மெச்சூர் ஆகிட்டதுனால ஓகே நீ வச்சுக்கோ, ஓகே நான் வச்சுக்கோ. எங்களை தாண்டி இப்போ எங்கள் குட்டீஸ் வந்துட்டதுனால எங்கள் குட்டீஸ்க்கு தான் எல்லா ப்ரிஃபரன்ஸும் வந்தாச்சு. ஸோ இதுதான் எங்களோட வீடு. பழைய வீட்டில் எல்லாமே வந்து ஃப்ரண்ட் டோர் எப்படி இருக்கோ அது மாதிரி பேக் டோர் கண்டிப்பாக எல்லா வீட்லேயுமே இருக்கும். ஸோ இது எங்களோட பின்னாடி பக்கம், தோட்டத்து பக்கம். எங்கள் வீட்டில் இருக்க கோழிங்க மேய்ஞ்சிட்ருக்காங்க. இதை மெயின்டைன் பண்ணுறதுலாம் எங்கள் ஆயா தான். ஸோ இந்த அடுப்பும் எங்கள் ஆயா டிபார்ட்மெண்ட் தான். அவங்க தான் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. அதை க்ளீன் பண்ணுறது எடுக்கிறதெல்லாம். வீட்டு பின்னாடி கொஞ்சம் மரம் இருக்கும், அதெல்லாம் பார்க்கலாம். முருங்கைக்கீரை, இது பார்த்திங்கன்னா கொய்யா செடி செம்மையாக. ஆக்சுவலி இது பார்க்குறதுக்கு இவ்வளோண்டா இருக்குது, பட் அது வந்து செம்ம கொய்யாக்காய் காய்க்கும். எல்லா சீசனுமே எங்கள் வீட்டில் கொய்யா இருக்க மாதிரி தான் இருக்கும், செம்மையாக காய்க்கும். இது சீத்தாப்பழ மரம், தென்னை மரம், வாழை மரம் எங்கள் வீட்டு பின்னாடி இதெல்லாம் இருக்குது. ஸோ எங்கள் வீட்டில் தேங்காய், இளநீர் இந்த மாதிரி எல்லாமே நாங்களே வீட்டிலேருந்தே, வாழை இலை இதெல்லாம் மோஸ்ட்லி நாங்களே வீட்டிலேருந்தே எடுத்துக்குவோம். இங்கே பாருங்கள், அவ்வளோதான், எங்கள் வீட்டு பின்னாடி இவ்வளோதான். ஸோ இதுதான் எங்களோட வீடு, என்னோட அம்மா வீடு தான். இதான் எங்கள் வீட்டோட குட்டி ஹோம் டூர். சரி, இது வந்து சாட்டர்டே. நான் சண்டே கூழ் ஊற்றுற வீடியோவை அப்படியே இதோட கண்டினியூவாக போடுறேன். பாய். கூழ் செய்கிற process start.
தங்க முகம் கொண்டவள் திண்டுக்கல் நகரினிலே.
Sunday morning Harshita Joshitha ready சாமி கும்பிட. குட்டீஸ் ட்ரெஸ் எப்படி இருக்கு பாருங்க. ஹாய் சொல்லுங்க ஜோஷி, நீங்க ஹாய் சொல்லுங்க. ஜெய். கூழுக்கு மேலே குழம்பு ஊற்றி முருங்கைக்கீரையை போட்டு ஒரு மிக்ஸ் பண்ணி சியர்ஸ். சைடிஷ்க்கு கடுமா தொக்கு. கோவிலில் கூழ் ஊற்றுறதுனால நம்ம வீட்டில் இருந்து கூழ் எடுத்துகிட்டு போயிட்டு கோயிலில் ஊற்றிட்டு வரணும். ஸோ அதுக்காக தான் நாங்கள் போயிட்டு இருக்கோம்.
இருக்கிற தங்க நெருப்பில நாட்டியம் பாரடியோ. பேரழகி திரிசூலம் பெண்ணழகி செந்தூர பொட்டணிந்து வாம்மா. நீ சந்தோஷமா ஆடு தாயி கட்டி ஓம் என்று தீ கட்டி தாங்கி வந்தோம்.
மாட்டிக்கினா யாரா இருந்தாலும் பூஜா.
நைட்டு ஸ்பெஷல் என்னன்னு பார்க்கலாமா? இன்னைக்கு நைட்டு ஸ்பெஷல் எறா தொக்கு, காடை தொக்கு, சிக்கன் தொக்கு, மட்டன் குழம்பு, மீன் குழம்பு, அவிச்ச முட்டை, சுட சுட 65, சுட சுட கொழுக்கட்டை, மீன் வறுவல். என்ன மீன் மாமி இது? வவ்வால். வவ்வால் மீன் வறுவல், வடை. ஈவினிங் சாமி கும்பிட்டோம்.